பாருங்க, இதுதான் மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் எண்பது சென்ட் விற்பனைக்கு வந்துருக்குங்க. இதில் தான் உள்ளே போகணும், பஸ் ஸ்டாப்புங்க. இது வந்து பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோடுங்க. இதுலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் எண்பது சென்ட் விற்பனைக்கு வந்துருக்குங்க. சூப்பரான பூமிங்க, நல்லா செம்மண் பூமிங்க. பூளவாடி பிரிவுலேருந்து வரலாமுங்க. அப்படியே பாருங்க, லேண்டு கிட்ட வந்துட்டோமுங்க. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது பாருங்க. இதில் கொஞ்சம் கட் பண்ணால் லேண்டு வந்துடுங்க. சூப்பரான லேண்டுங்க. இது வந்து ஆப்போசிட் சைடில் இருக்கிற தென்னந்தோப்புங்க. நம்மளுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு, வீடு எல்லாமே இருக்குங்க. சூப்பரான ஏரியாங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. இது வந்து பக்கத்தில் வந்து தென்னந்தோப்புங்க, ஒரு செழிப்பான ஏரியாங்க. அப்படியே நம்ம லேண்டை பார்க்கலாமுங்க. வீடியோலேயே பாருங்கள், வீடு எல்லாமே பக்கத்தில் இருக்குதுங்க. இதுதான் வந்து நம்ம லேண்டுங்க. நல்ல செம்மண் பூமிங்க, எண்பது சென்ட்டுங்க. சூப்பர் பூமி பாருங்க. ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடி பக்கம் வருங்க. எண்பது சென்ட்டுங்க. மொத்தமாக முப்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. பாருங்க, வீடியோவில் அப்படியே ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் அப்படியே ஃபுல்லாக பாட்டுட்டே இருங்க. நல்ல பூமிங்க, ஒரே மட்டமான பூமிங்க. நல்ல கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயமுங்க. டோட்டல் ப்ரைஸ் வந்து முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. டோட்டலாக வந்து இரநூறு அடி ரோடு பேஸ் வருங்க. பக்கத்தில் ஆல்ரெடி ஒரு அறுபது சென்ட் முடிஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ரைஸ்க்கு இவ்வளோ அழகான பூமி வந்து விற்பனைக்கு வர்றது ரொம்ப சிரமங்க. மெயின் ரோடு பார்த்தீங்களா, ரொம்ப பக்கங்க. மெயின் ரோட்லேருந்து பேப்பர்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்குங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க இந்த ஏரியாவில். மண் பாருங்க, அப்படியே சிகப்பு மண்ணுங்க, அருமையான மண்ணுங்க. இந்த மாதிரி மண்ணோட பூமி வாங்கினா ரொம்ப ரொம்ப சிரமங்க. நீங்கள் எத்தனையோ பூமி பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரிக்கெல்லாம் கிடைக்காதுங்க. ரோடு பேஸும் நல்லா இருக்குங்க. இந்த பூமி நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. முப்பது லட்சம் ரூபா கொண்டு வந்தீங்கன்னா இந்த பூமியை நீங்கள் விலைக்கு வாங்கிக்கலாமுங்க. அருமையான பூமிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்டேட் ஹைவேலேருந்து மூணு கிலோமீட்டர் வருங்க. பூமி வந்து சமசதுரமாக தான் வருங்க. எந்த ஒரு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா இழுக்காதுங்க, ஒரே செவ்வகமாக தான் இருக்குங்க. பக்கத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப்போசிட் பூமியெல்லாம் வந்து வெளியூர்காரர் தான் வாங்கிக்கிறாங்க, கோயம்புத்தூர்காரர் தானுங்க. பார்க்க வர மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.